நீங்க பண்ணிட்டீங்களாப்பா என்னமோ கள்ளக்கடத்துக்கு என்ன பாட்டு மாதிரி என்ன பாட்டு யாருப்பா ஆபிசரு தண்ணி உங்க பேர் என்ன ஆபிசர் உங்க பேர் என்னங்க ஐயா இல்ல என் பேர் உலகத்துக்கு தெரியா நீ அப்படி கிராஸ் பண்ணி ஒண்ணு பாட்டு கள்ளக்கடத்தல் ஓடிட்டு இருக்கேன்னா எங்கேயாவது ஓடி போறனா முதல்ல இந்த மாதிரி அநாகரீகமா நீ பாட்டாதீங்க என்னப்பா உன் பேரு ஏ போட்டா போட்டா மாதிரி பாட்டு

ஏ நல்லா நோட் பண்ண பேரு நோட் பண்ண வண்டி நம்பரை நோட் பண்ணு அவன் டூப்ளிகேட் ஆகும்